அமெரிக்காவில் மருந்துகளுக்கு நூறு சதவிகித இறக்குமதி வரி விதிக்கப்படும் என கூறி மீண்டும் அதிர்ச்சி கொடுத்துள்ளார் அமெரிக்க அதிபர் டிரம்ப். இந்த வரி விதிப்பால் இந்தியாவிற்கு என்ன பாதிப்பு? விரிவாக பார்க்கலாம் இந்த காணொளியில். இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு இருபத்தைந்து சதவிகித வரியை சமீபத்தில் அறிவித்திருந்தார் அமெரிக்க அதிபர் டிரம்ப். அதே சமயம் ரஷ்யாவிலிருந்து கச்சா எண்ணெயை வாங்கினால் கூடுதல் வரி விதிக்கப்படும் எனவும் எச்சரித்திருந்தார். இதனை பொருட்படுத்தாத இந்தியா ரஷ்யாவிடம் இருந்து எண்ணெய் கொள்முதல் செய்து வருகிறது. இதனால் ஆத்திரமடைந்த டிரம்ப் மேலும் இருபத்தைந்து சதவீதம் கூடுதல் வரி விதித்து அதிர்ச்சி கொடுத்தார். இதன் மூலம் அமெரிக்க சந்தைகளுக்கு ஏற்றுமதி செய்யப்படும் இந்திய பொருட்களுக்கான வரி ஐம்பது சதவிகிதமாக அதிகரித்துள்ளது. டிரம்பின் அதிரடி வரி விதிப்பால் அமெரிக்கா இந்தியா இடையேயான உறவில் விரிசல் ஏற்பட்டுள்ளது. இப்படி பரபரப்பான சூழலுக்கு மத்தியில் அமெரிக்காவில் மருந்துகளுக்கு நூறு சதவிகித இறக்குமதி வரி விதிக்கப்படும் என கூறி மீண்டும் அதிர்ச்சி கொடுத்துள்ளார் அதிபர் டிரம்ப். இது தொடர்பாக தனது வலைதள பக்கத்தில் வெளியிட்டுள்ள பதிவில் அமெரிக்காவில் மருந்துகளுக்கு நூறு சதவிகித இறக்குமதி வரி விதிக்கப் போவதாகவும், காப்புரிமை பெற்று பிராண்ட் பெயருடன் விற்பனை செய்யப்படும் மருந்துகளுக்கு அக்டோபர் ஒன்றாம் தேதி முதல் இந்த வரி விதிக்கப்படும் எனவும் அவர் தெரிவித்துள்ள சம்பவம்தான் மேலும் அதிர்ச்சியை கூட்டியுள்ளது. இந்தியாவிலிருந்து குறிப்பிட்ட அளவில் மருந்து பொருட்கள் அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யப்பட்டு வருகின்றன. கடந்த ஆண்டு இந்திய நிறுவனங்கள் அமெரிக்காவுக்கு கிட்டத்தட்ட ஒன்பது பில்லியன் டாலர் மருந்து பொருட்களை ஏற்றுமதி செய்துள்ளன. இந்திய பொருட்கள் மீது ஏற்கனவே டிரம்ப் விதித்துள்ள ஐம்பது சதவிகித வரியில் மருந்து பொருட்களுக்கு விலக்கு அளிக்கப்பட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது. அதேபோல அமெரிக்காவில் தொழிற்சாலைகள் அமைக்கும் மருந்து நிறுவனங்களுக்கு மட்டும் இனி வரி விலக்கு அளிக்கப்படும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்காவிற்கு ஏற்றுமதி செய்யப்படும் இந்திய மருந்துகளில் கிட்டத்தட்ட ஐம்பது சதவிகிதம் டிரம்ப் அறிவித்துள்ள புதிய வரியால் பாதிக்கப்பட வாய்ப்புள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். அதே சமயம் இந்த முடிவால் அமெரிக்காவில் மருந்து பொருட்களின் விலையும் அதிகரிக்கும் என அவர்கள் தெரிவித்தனர். அதே சமயம் அக்டோபர் ஒன்றாம் தேதி முதல் அனைத்து சமையலறை அலமாரிகள், குளியலறை வேனிட்டிகள் தயாரிப்புகளுக்கு ஐம்பது சதவிகித வரியும், அப்ஹோல்ஸ்டர்ட் மரச்சாமான்களுக்கு முப்பது சதவிகித வரியும் விதிக்கப்படும் என டிரம்ப் பதிவிட்டுள்ளார்.